அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் 29-3-2025 அன்று நடக்கவுள்ள 6 கிரக சேர்க்கைக்கான பொது பலன்களும் 12 ராசிகளுக்குமான பிரத்யேகமான பலன்களும் வழங்க முற்படுகிறேன். கிரகங்கள் ஒன்று இணைவதால் என்ன பலன்? இதற்கு முன் இதுபோல் 6 கிரகங்கள் தனுசு ராசியில் டிசம்பர் மாதம் 2019 சேர்ந்தன. மீண்டும் பிப்ரவரி மாதம் 2021 மகரத்தில் சேர்ந்தன. ஆனால் அந்த கூட்டணியில் பாம்பு கிரகங்களான ராகு கேது நேரடியாக சம்பந்தப்படவில்லை. தற்பொழுது குருவின் பெண் வீடான மீனத்தில் ராகுவின் தலைமையில் நிகழவுள்ளது. பொதுவாக கிரகங்கள் 2க்கு மேல் இணையும் பொழுது அவர்களுக்குள் யார் அதிகம் பலம் பெற்றுள்ளாரோ அவரின் செயல் வேகம் அதிகரித்தும் மற்ற கிரகங்கள் செயலற்று இருக்கும். அதனால் பலமற்ற அந்த கிரகங்கள் ஆற்ற வேண்டிய செயல்கள் தடைப்படும், தாமதப்படும். கூட்டணியிலிருந்து விலகிச் சென்ற பிறகு மீண்டும் அவை பலமெடுத்து சுப அசுப பலன்களை தர ஆரம்பிக்கும். இவ்வாறு அமையும் 6 கிரக சேர்க்கை கோச்சார நிகழ்வு, அதாவது மாறும் நிலைக்கு உட்பட்டது. சந்திரன் உடனடியாக 30-3-2025 அன்று மாலை 4:37 மேசராசி செல்கிறார். சூரியன் 15-4-2025 அன்று சித்திரை வருடப்பிறப்பன்று மீனராசியை விட்டு விலகி மேசராசிக்கு சென்று விடுகிறார். ஒவ்வொரு கிரகமும் விலகிட அந்தந்த கிரகத்தின் ராசிக்காரர்களுக்கு 6 கிரக தோஷ நிவர்த்தி படிப்படியாய் விலகும். ராகுவின் பிடியில் சிக்கி வெளியில் வருவதால் அனைவருக்கும் ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு சுபமோ அசுபமோ உண்டு. காலபுருஷ ஜாதகத்தின் 12ஆம் வீட்டில் 6 கிரக சேர்க்கை உருவாகிறது. ராகு கடந்த ஓராண்டு காலமாக மீனத்தில் அமர்ந்துள்ளார். ராகு அமர்ந்த வீட்டில் 5 கிரகங்கள் சேர உள்ளன. தலைமை கிரகமான சூரியன் தன் அருகில் பயணிக்கும் சுக்ரன் மற்றும் புதனோடும் நீண்ட நாள் ஒரு ராசியில் தங்கி மெதுவாக நகரும் சனியோடு சேர்ந்து கூட்டணி அமைகிறது. தினச்சந்திரனும் மீனத்தில் சேர 6 கிரக சேர்க்கை அற்புதமாக உருவாகிறது. கூட்டுக்கிரக சேர்க்கை நடக்கும் மீன வீட்டின் அதிபதி குரு சுக்கிரனோடு பரிவர்த்தனை பெற்று, அதாவது சுக்ரன் குருவின் வீட்டிலும் குருவோ சுக்ரன் வீட்டிலும் இந்த கூட்டணி கிரகங்கள் செய்யும் செயல்களை கண்டும் தடுக்க முடியாமல் இருக்க எஞ்சியுள்ள செவ்வாய் நீச்சம் பெற்ற புதனின் வீட்டில் அமர்ந்து குருவின் காலில் அமர்ந்து தன் நீச்ச வீட்டை நோக்கி பயணிக்கிறார். கூட்டு கிரகங்களுக்கு நேர் ஏழில் கேது அமர நவ கோள்களின் ஜால வித்தையை பூமி கண்டு ரசிக்க உள்ளது. பூமி வாழ் ஜீவராசிகளும் பிற தாவர உயிரினங்களும் பஞ்சபூதங்களும் இந்த கிரகச் சேர்க்கையினால் விளையும் வர்ணஜாலம் மற்றும் கதிர் வீச்சினால் தனித்துவமாக வசப்படுகின்றன. கூட்டு கிரக சேர்க்கை 4 அல்லது 5 கிரக சேர்க்கை அடிக்கடி நிகழும். சூரியன், சுக்ரன், புதன் இவர்கள் அருகருகில் பயணிப்பதால் இவர்களோடு தினச்சந்திரன் மற்றும் செவ்வாய், குரு அல்லது சனி இவற்றில் யாரேனும் ஒருவர் சேர 5 கிரக சேர்க்கை அமையும் வாய்ப்பு அதிகம் உண்டு. ஆனால் இந்த 6 கிரக சேர்க்கை ராகு கேது எனும் நிழல் அச்சினில் அமைவது குறிப்பிடத்தக்கது. மாற்றத்தை உருவாக்கும் வல்லமையும் கொண்டது. இனி பொதுவான பலன்களை பார்ப்போம். மீனத்தில் இந்த சேர்க்கை நிகழ்வதால் பாரதத்தின் வடமேற்கு பகுதியில் அமைதியின்மை தொடரும். ஆட்சியாளர்களுக்கு சோதனையும் வர்த்தக பாதிப்பும் ஏற்படும். ஜலத்தினால் பேர் இழப்பும் கடல் வழி பயணங்களில் விபத்தும் உருவாகும். சுக்ரன் உச்சமாக இருப்பதால் மக்களின் விருப்பங்கள் மாறுபடும். விபரீத ஆசைகள் போக விளையாட்டுகளில் ஈடுபட்டு இன்னல் ஒருவர் உடல் பாதிக்கப்படும். புதன் நீச்சமாவதால் வர்த்தகம் பாதிப்பு உண்டு. ஷேர் மார்க்கெட் நிலை குலையும். குருவின் வீட்டில் நிகழ்வதால் அந்தணர்களுக்கும் தர்ம நெறி சிந்தனையாளர்களுக்கும் சோதனைகள் உருவாகும். உலக நாடுகளில் பனிப்போர் நிகழும். எல்லா நாடுகளுக்கும் தீவிரவாத இயக்கங்களினால் அச்சுறுத்தல் ஏற்படும். பொதுமக்களுக்கு இனம் புரியாத ஜல சம்பந்தமான பிரச்சனைகளால் சிரமப்படுவர். எகிப்து, வடக்கு ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு நாடுகள், போர்ச்சுகல், நார்வே, ஸ்வீடன், டென்மார்க் போன்ற பிரதேசங்களுக்கு பாதிப்பு உண்டு. பாரதத்தின் ராசியான மகரத்திற்கு 3ஆம் இடமாக மீனம் வருவதால் பாரதத்திற்கு பெரிய பாதிப்பில்லை. பிரயாணங்களில் சிற்சில விபத்துக்கள் நேரிடும். இனி தனி நபர்களின் அன்றாட வாழ்வில் ஏற்படும் சுப அசுப பலன்களை பார்ப்போம். குரு திசை நடப்பவர்களுக்கும் மற்ற திசைகளில் குரு புத்தி நடப்பவர்களுக்கும் மீன லக்னம் அல்லது மீன ராசியில் பிறந்தவர்களுக்கும் பூரட்டாதி, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசிக்காரர்களுக்கும் சிம்மம் மற்றும் துலாம் லக்ன ராசிக்காரர்களுக்கும் சலனங்களும் சங்கடங்களும் உருவாகும். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை வணங்கி கோளறு திருப்பதிகம் பாடி அசுப பலன்களை களையலாம். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பிரத்யேகமான பலன்களை சுருக்கமாக பார்ப்போம்.
மேசராசிக்காரர்களுக்கு வீண் செலவு, பயணங்கள் உருவாகும். பயணங்களில் எச்சரிக்கை தேவை. பல்வேறு பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். முருகப்பெருமானை வழிபட்டு சுப பலன்களை பெறலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில், வியாபாரம் அதிர்ஷ்டம் பெருகும். திடீர் லாபம் உண்டு. குழந்தைகளுக்கு அசௌகரியங்கள் உருவாகும். அவர்களால் நிம்மதி குறையும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து நற்பலன்களை பெறலாம். மிதுனராசிக்காரர்களுக்கு ஆற்றல் பெருகும். எண்ணிய திட்டங்கள் ஈடேறும். தாயார் உடல்நிலை பாதிக்கும். புகழுக்கு பங்கமாகும். தொழில் விரிவாக்கம் உண்டு. துர்க்கை அம்மன் வழிபாடு செய்து எதிலும் வெற்றி காணலாம். கடகராசிக்காரர்களுக்கு பாக்கிய தடைகள் உண்டு. நிம்மதியின்மை, புது புது எண்ணங்கள், திட்டங்கள் உருவாகும். நிதானத்துடன் செயல்படவும். சிவபெருமானை வழிபாடு செய்து பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு அட்டமத்தில் 6 கிரகங்கள் உள்ளதால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நலம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து அருளோடு ஆறுதலும் பெறலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு புதிய ஒப்பந்தம், கூட்டுத் தொழில் தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவி விவாதங்களை தவிர்ப்பது நலம். ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு செய்து சுப பலன்களை பெறலாம். துளாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் 6 கிரக சேர்க்கை நடப்பதால் புதிய திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் அதிகரிக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நண்பர்களினால் ஆதாயமும் ஆதரவும் பெறலாம். இறை வழிபாடு, யாத்திரைகள் உண்டு. புதிய முயற்சிகள் நற்பலன்களை அள்ளித்தரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்னும் மேன்மையான பலன்களை பெறலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் அதிகரிக்கும். புகழ் மதிப்பு குறையும். தாயார் உடல்நிலை பாதிக்கும். உறவினர்கள் பகை அதிகரிக்கும். வீடு மாற்றம், வாகன மாற்றம் உண்டு. புதிய கடன்கள் உருவாகும். மகாலட்சுமி வழிபாடு செய்து நற்பலன்களை பெறலாம். மகர ராசிக்காரர்களுக்கு புதிய திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். மனதில் வைராக்கியம் குடிகொள்ளும். பராக்கிரமம் அதிகரிக்கும். புதிய பணிகள் உருவாகும். அலைச்சலும் உண்டு. ஸ்ரீ லட்சுமி நாராயண் வழிபாடு செய்து மேன்மையான பலன்களை பெறலாம். கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சலசலப்பு உருவாகும். பேச்சில் நிதானம் கடைபிடிக்கவும். பண வரவு உண்டு. வீடு வாகன சேர்க்கையும் உண்டு. பண விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. ஸ்ரீ லட்சுமி நாராயணர் வழிபாடு செய்து சுபிட்சம் பெறலாம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியில் பல கிரகங்கள் வந்து அமர்வதால் பல்வேறு குழப்ப சிந்தனைகள் தோன்றும். புதிய திட்டங்களை குரு பெயர்ச்சி வரை ஒத்தி வைப்பது நலம். சிறு சிறு பயணங்களும் உண்டு. முருகப்பெருமானை வழிபாடு செய்யவும்.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பே மூலம் செலுத்த வசதி உண்டு. 29/3/2025 நடக்கவுள்ள சனி பெயர்ச்சி, 14/5/2025 நடக்கவுள்ள குரு பெயர்ச்சி, 18/5/2025 நடக்கவுள்ள ராகு கேது பெயர்ச்சி பலன்களை அவரவர் ஜென்ம ஜாதக சுப அசுப பல நிர்ணயத்தோடு தசாபுத்தி கிரகங்களின் கோச்சார சஞ்சாரத்தோடு ஒப்பிட்டு துல்லியமாக பிரத்யேகமான பர்சனல் அவரவர்க்குரிய பலன்களை தமிழில் அல்லது ஆங்கிலத்தில் அறிய பெயர், தகப்பனார் பெயர், தாயின் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி வைக்கவும். அதற்குண்டான கட்டணம் ஒரு பெயர்ச்சிக்கு ரூபாய் 300 மட்டும் ஜிபே மூலம் செலுத்தி பலன்களை PDF தமிழில் அல்லது ஆங்கிலத்தில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு 9486105473, 8300305473, வாட்ஸ்அப் எண் 9486105473. சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் M.K. Kumaran, Madurai Kasi Kumaran. நன்றி, வணக்கம்.